இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். காவு வாங்கும் கால்டுவெல் ஆன்மா கணக்கை துவங்கியது. சாட்டையை கையில் எடுத்தார் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு நேரம் சரியில்லை என்றே சொல்லலாம் போல இருக்கு. அதாவது அந்த சுவரு வந்து பழி வாங்காம விடாது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து இந்த தலைகள்லாம் என்ன பண்ணுது, காவு வாங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதோட ராசி என்னமோ தெரியல, எந்த பிஷப்பும் என்ன பண்ணல, ரிட்டையர்ட் ஆகல. சரி, குறைஞ்சபட்சம் அந்த பிஷப்புக்கு அடுத்த பதவியில் இருக்கிற இந்த துணைத் தலைவராவது என்ன பண்ணுவாரு, ரிட்டையர்ட் ஆவார்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லாம துணைத் தலைவராக இருந்த தமிழ்ச்செல்வன் ஐயா பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது ஏதோ புகாரின் அடிப்படையில், முகாந்திரத்தின் அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்க, பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அது குறித்து நமக்கு என்னங்கிறது தெளிவாக தெரியல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது உண்மையிலே ஒரு திருமண்டலத்துக்கு ஒரு சாபக்கேடு. நான் ஏற்கனவே சொல்றது போல பார்த்தீங்கன்னா அங்கி போட்ட ஆண்டவரின் அடியார்கள் உலக பிரகாரமாக மனிதர்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா துணையாக இருக்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவரின் கோபம் வெளிப்படும். அதுதான் வெளிப்பட்டிருக்குது. அதை குறித்து நம்ம பேசுவோம். அதற்கு முன்பாக காலையில நான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பை பார்க்கும்போது ஒரு ஆடியோ ஒன்று கேட்டேன். ரொம்ப அற்புதமான, அழகான, தெளிவான, தைரியமான ஒரு ஆடியோ. அதை பேசுனது யாருன்னா சாயர்புரத்திலிருந்து அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்தர் அவங்க பேசியிருக்காங்க. அதாவது ஒரு லே பீப்புள் பக்கத்திலிருந்து இவ்வளவு ஒரு தெளிவான, இவ்வளவு ஒரு அருமையான ஆடியோவை விளக்கத்தை இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லை. ரொம்ப தெளிவாக பேசியிருக்காங்க. அதாவது சும்மா ஏன்னா எடுத்தங்க ஒருத்தன் பேசல, ரொம்ப அருமையாக பேசியிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து இரண்டு அணியிலே என்ன பண்ணிருக்காங்க, ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அவங்க இப்ப வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தில் வந்து எந்த குற்றச்சாட்டுகளும் எனக்கு தெரிஞ்சு பெருசாக இல்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் என்ன பண்ணிருக்கலாம், அவர்கள்ட்ட குறைகள் இருக்கலாம். நாம் எப்பவுமே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா யாரும் நல்லவர்கள் இல்லை. என்னை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய குறைகள் இருக்கும். ஆனால் இது போன்ற ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை இப்போ உணர்ந்து அவங்க பேசியிருக்கிறது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. முதலாவதாக அண்ணன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருவது போல இந்த இரண்டு அணியினரும் என்ன பண்ணியிருக்காங்க, தவறு செய்து கொண்டே வந்திருக்கிறார்கள். ஸோ எனவே அவர்கள் இரண்டு பேரையும் தைரியமா என்ன பண்ணியிருக்காங்க, குற்றம் சாட்டிட்டாங்க. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் முன்னாள் நீதிபதியின் கைகளில் வந்து ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இரண்டு பேர் செய்த தவறு தான் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. தற்போது அதிகாரத்தில் இருக்கின்ற முன்னாள் நீதிபதி அவர்களையும் அவங்க வந்து குறைகளை சுட்டி காட்ட தவறவில்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பிரபலத்திலையும் இருக்காங்க. நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஒதுங்கி ஓடுவாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வழிவந்த தோற்றிலின்படி அழகாக என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. எனவே என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மாற்றம் ஒன்றே மாறாதது. முதல் குரலாக சாயர்புரத்திலிருந்து ஒரு சத்தமான ஒரு குரல் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் கேட்டிருக்கிறது. நிச்சயமாக இது எல்லாருக்குள்ளும் வரும், கண்டிப்பாக மாற்றம் வரும் என்பதில் எந்த விதமான ஐயம் இல்லை. அண்ணன் வந்து அதுல ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தாங்க. என்னன்னா ஒரு 30 குருவானவர்களுக்கு சம்பளம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அது வந்து பார்த்தோன்னா அநியாயம். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், அவங்க குடும்பத்தை அவங்க என்ன பண்ண முடியாது, மெயின்டைன் பண்ண முடியாது சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதான். இருந்தாலும் அண்ணனுக்கும் நமது திருச்சபை பிள்ளைகளுக்கும் நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீதிபதிகளை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு புகார் கொடுக்கும் பொழுது அந்த புகாரில் உண்மைத்தன்மையோ முகாந்திரமோ இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. என்னென்னா இப்போ அவர்கள் வெறும் குருவானவர்கள் மட்டுமல்ல, அவங்களுக்கு 30 ஓட்டு அங்கே வருது. இப்போ அதுதான் பிரச்சனை. இப்போ அவங்க வந்து அதை சொல்லும் பொழுது ஒருவேளை வந்து இப்போ அந்த ஆர்டினேஷன் கொடுத்தவங்க, இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சாபக்கேடு கடந்த 3 வருஷமாக என்ன பண்ணல, நிரந்தரமான ஒரு பிஷப் இல்லை. இப்போ கோவை பிஷப்பும் யாருக்கு ஆதரவாக இருந்தாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அது போல் கன்னியாகுமரி பிஷப்பு இவங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க. அதாவது இறை மக்களாக இருந்து யாருக்கும் பாதகமும் சாதகமும் இல்லாமல் இறைவனுக்கும் இவர்களுக்கும் இடையில் பாலமாக இருக்க வேண்டியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக சாயும் போது தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியவும் செய்யாது, இவங்களுக்கு ஆர்டினேஷன் கொடுத்தவங்களுக்கு தெரியாது, அந்த 30 பேர் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க யாருக்கு ஓட்டு போட போறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனாலும் அந்த பிஷப்மார் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் அங்கேயும் போன பிரச்சனை இருந்ததுனால முகாந்திரத்தின் அடிப்படையில் என்ன பண்ணிருக்கலாம், அந்த சம்பளத்தை நிப்பாட்டிருக்கலாம். எனவே அந்த ஓட்டு அங்கே பிரச்சனை வருது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி ஐயா மேலே வந்து நம்பிக்கை இருக்கிறது. அவங்க என்ன பண்ணுவாங்க, நியாயமாக செய்வாங்க. ஆனாலும் கருணை அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குருவானவர்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்காத அளவுக்கு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்காக வந்தவங்க, அவங்களுக்கு என்ன பண்ணும், அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத அளவுக்கு கண்டிப்பாக நீதிபதி அவர்கள் தலையிட்டு என்ன பண்ணும், குறைந்தபட்ச சம்பளத்தையாக கொடுக்கும்படியாக திருமண்டல மக்கள் ஆயர்களினுடைய ஒரு குரலாகவும் நான் என்ன பண்றேன், பிரதிபலிக்கின்றேன். நீதிபதி அவர்கள் அதற்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. ஆனால் ஓட்டு உரிமைங்கிறது பார்த்தீங்கன்னா அது எப்படிங்கிறது என்ன பண்ணும், ஐயா தான் முடிவு எடுப்பாங்க. அதுல என்ன பண்ண மாட்டாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் தயவு செய்து நீதிபதி அவர்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அவநம்பிக்கையும் நீங்கள் தெரிவிக்க வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலங்கிறது ஒரு சின்ன ஒரு விஷயம். இப்போ நேற்று கூட நான் ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டேன், நீதிபதி ஒரு ஐயாவோட ஃபங்க்ஷனில் தான் கலந்துக்கிட்டேன். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பெரிய வழக்குகள், மிகப்பெரிய பெரிய விஷயம்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு விஷயம். ஸோ அதனால இவங்களை யாருக்கும் சாதகமாகவும் போக மாட்டாங்க, பாதகமாகவும் போக மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையில்லை. அது அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை என்ன பண்ணுவாங்க, செவனை நிறைவேற்றுவாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஆட்சியில் இருந்தது யாருன்னா இந்த டிஎஸ்எஃப் டீம். இப்போ அவங்களுக்கு அகேன்ஸ்டாக தான் நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்போ நீங்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு பிம்பம் எப்பவுமே என்ன பண்ணுறோம், பொதுமக்கள் மத்தியில் வந்துடும். ஸோ அதனால இது வந்து இயல்பு தான். இப்போ நீதிபதியாக வந்து பார்த்தீங்கன்னா மனிதர் தானே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 கால ஆட்சியில் இவங்க தான் இருந்திருக்காங்க. அப்போ இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, பவரில் நிறைய விஷயங்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லும்போது என்ன பண்ணிருக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம். ஆனாலும் முடிவை வந்து என்ன பண்ணும், கண்டிப்பாக சிறப்பாக செய்து முடிப்பார். இப்போ அண்ணனுடைய குரலுக்கு வலு சேர்க்கும் வண்ணமா நானும் என்ன பண்றேன், திரும்பி என்னுடைய கருத்தை மிக தெளிவாக என்ன பண்றேன், வலியுறுத்துகிறேன். நீங்க இங்கிருந்து போறவங்க தயவு செய்து பெட்டிஷனை தூக்கிட்டு கொண்டு போய் என்ன பண்ணாங்க, கொடுத்து அவங்களுடைய வேலைகளை டைவர்ட் பண்ணாதீங்க. அவங்களுடைய வேலை வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலை நடத்த வேண்டியது மட்டும்தான். இப்போ நீங்கள் வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துட்டே இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா அருமையாக சொன்னாங்க அண்ணன். அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்தது ஒரு அணி ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்கு, நீதிபதி கீழே ஒரு டீம் வந்துடும் போல இருக்கு, அவங்க அடுத்த 3 வருஷத்துக்கு என்ன பண்ணுவாங்க, ஆட்சி பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்து நீங்க அவ்வளவு படிச்சே கொண்டு போய் குடிக்கீங்க. ஏங்க நான் சொல்றது ஒன்று, தேர்தலை செவ்வையா நடத்துறதுக்கு, தேர்தலை வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் நடத்துறதுக்கு என்ன பண்ணுங்க, நீங்க அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, ரெண்டு டீம் என்ன பண்ணுங்க, போய் ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க போய் இந்த ஒன்னாப்பு ரெண்டாப்பு பிள்ளைங்க அடிப்படி சண்டை போட்டுட்டு போய் டீச்சர் அடிச்சுட்டான்னு அழுற மாதிரி நீங்க அழுதுட்டீங்கன்னா அவங்க அருமையாக சொல்லியிருக்காங்க அந்த ஒரு பாயிண்ட்டை. கடை இன்னொரு 3 வருஷத்துக்கு அவங்க கையில தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ண வேண்டியதான், உட்காந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதான். ஸோ அதை நீங்கள் இனிமேல் செய்யாதீங்க. தேர்தல் நடத்துவதற்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, வலியுறுத்துங்க. அந்த ஒன்று தான் நிரந்தர தீர்வு. அந்த கருத்தை முழுமையாக வரவேற்கின்றேன். இந்த திருமண்டலங்கள் என்பது சீக்கிரமாக நம்மவர்கள் கையில் கொடுக்கப்பட வேண்டும், நல்லவர்கள் கையில் கொடுக்கப்பட வேண்டும். அப்பொழுது என்ன பண்ணிக்கலாம், கர்த்தருக்கு சித்தமானால் சிறப்பாக நடக்கும். நீதிபதிகளை முதலாவது பார்த்தீங்கன்னா தொந்தரவு பண்ணாதீர்கள் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்ட தமிழ்ச்செல்வன் ஐயாவுடைய விஷயத்துக்கு வருவோம். இப்போ தமிழ்ச்செல்வன் ஐயாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் செஞ்சாங்க, காசை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்கல்ல, என்ன பண்ணல, அங்கேயும் சொல்லல, நானும் சொல்றதுக்கு வரல. முன்னாள் டிஎஸ்எஃப் நிர்வாகமும் வந்து பார்த்தீங்கன்னா காசெல்லாம் வந்து போனாங்க, வீட்டுக்கு கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லி நானும் சொல்லலை. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு பர்பஸ்க்காக பணம் வாங்கப்படும் பொழுது அது வேற பர்பஸ்க்காக செலவழிக்கப்படுகிறது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 வருஷம் நிர்வாகத்தை, அதுக்கு முன்ன இருந்த நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா கடும்பாடுபடுத்தினாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கோர்ட்டு கேஸுன்னு போட்டு என்ன பண்ணாங்க, அலைய வச்சுட்டே இருந்தாங்க. நான் கூட அவங்கள பார்த்துருக்கேன். முன்னாள் லே செக்ரட்டரி மேனேஜர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுவாங்க, தங்குற கூட என்ன பண்ணுவாங்க, இடம் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹோட்டல் கூட தங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஏதாவது வீட்டில் தான் தங்குவாங்க. ஆனால் கோர்ட்டுக்கு செலவு பண்ணது மட்டும் என்ன பண்ணாங்க, திருமண்டல காசு எடுத்து செலவு பண்ணாங்க. இப்போ அதையும் என்ன பண்ணாங்க, அவங்க உரிமையை எடுத்துக்கிட்டாங்க. அதாவது நம்ம வந்து அதிகாரத்தில் இருக்கோம், நம்ம தானே நிர்வாகிகள், அப்போ நிர்வாகிகளுக்கு நிர்வாகத்தில் ஏற்படுகிற செலவை நிர்வாகம் தானே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணாங்க, அவங்க எடுத்துக்கிட்டு நம்ம செலவு பண்ணாங்க. ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணிருப்பாங்க, ஐயாவும் கையெழுத்து போட்டுருப்பாங்க. இப்போ ஸ்கூல் எஜுகேஷன் ஃபண்டெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, எடுத்து செலவு பண்ணியிருக்காங்க, காணிக்கையில் எடுத்து செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. நான் சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான். அதாவது பழைய எஸ்டிகே ராஜன் அண்ணை நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்க. அதாவது அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கள்ள ஓட்டு போட்டு தான் ஜெயித்தாங்க அப்படிங்கிறனால இப்போ அவங்களும் நியாயப்படுத்துறாங்க அதை. நீங்கள் தான் நேர்மையாக ஜெயிக்கல, ஸோ அதனால நீங்கள் எப்படி பதவியில் இருக்கான்னு சொல்லி அவங்களும் நியாயப்படுத்துறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணிருக்கணும்னா, ஒரு 1.5 வருஷம் இருந்தாங்க, அது வரைக்கும் எப்படியோ கஷ்டப்பட்டு என்ன பண்ணாங்க, தாக்கு பிடிச்சி அப்பவும் கேஸ் கீசுன்னு போயிட்டு தான் வந்தாங்க. இந்த எக்ஸ்டென்ஷன் பீரியட் நீங்கள் போயிருக்கவே கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மக்கள் மன்றத்தில் வந்து முறையிட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், ஆட்சியில் இருக்கோம், ஆனால் வந்து எங்களை வந்து ஆட்சி செய்ய முடியாத அளவுக்கு எங்களுக்கு அவ்வளோ தொந்தரவு கொடுக்காங்க. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், இதோட விட்டுருன்னு சொல்லிட்டு நீங்கள் எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணிருக்கணும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உங்கள் பக்கத்தில் நியாயம் இருந்திருந்தால், நீங்கள் வந்து நல்லது செய்திருந்தால், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடில் ஜெயிச்சிருக்கலாம், அழகாக ஜெயிச்சிருக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டு செலவுகள் வீண் விரயமும் போயிருக்கோம். அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபரான ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா வந்து உட்காந்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க பாருங்க, எப்படி உட்காந்துருக்கீங்க பாருங்க. இந்த பூனை குரங்கு கதை தான், வெண்ணெய் அங்கே கொடுத்துட்டு நம்ம உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து முறையிட்டு இருக்கோம். இப்போ டிஎஸ்எஃப் நிர்வாகத்தில் வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக வந்து புதியவர்கள், அவங்களுக்கு தெரியாது. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக அந்த சீட்டில் வந்து உட்காந்து இந்த மரியாதைகளை பார்த்த உடனே இந்த கஜானாவை பார்த்தோன்னா என்ன பண்ணோம், அதாவது கை கால் அப்படி என்ன செய்யணும்னு தெரியாது, அப்படி என்ன பண்ணும், என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பு இருக்கும். இப்பவும் அவங்க நினைக்கிறாங்க கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்ற ரீசன் என்ன அப்படின்னா, நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கோம், நாங்கள் வந்து சம்பளம் வாங்கி கொடுத்துருக்கோம். எங்க இது வந்து நீங்கள் பற்றி சாதனை கிடையாதுங்க, இது சாதாரண ஒரு விஷயம். அது யார் இருந்தாலும் என்ன பண்ணுவோம், ஒரு வேக்கண்ட் விழுந்து அப்பாயின்மெண்ட் விழும். அது போல் பார்த்தீங்கன்னா சம்பளங்கிறது என்ன பண்ணும், நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், என்னைக்குனாலும் வந்துடும். இது சாதனை இல்லை. இப்போ வந்து தாழ்ந்து கிடந்த ஒன்றுமே இல்லாமல் ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருந்த ஸ்கூல்ஸ் என்ன பண்ணணும், டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆலயங்கள் என்ன பண்ணிருக்கணும், புனரமைச்சு கொண்டு வந்திருக்கணும். அதுபோல் புதுமையான திட்டங்களை கொண்டு வந்து என்ன பண்ணிருக்கணும், கஜனாவை நிரப்பி இருக்கணும். அதுதான் வந்து பெரிய சாதனை. தவிர பார்த்தீங்கன்னா வேலை போடுறதோ இல்லைன்னா அவங்களுக்கு சம்பளம் வாங்கி கொடுக்குறதோ ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அது யார் வந்தாலும் நடக்கும். ஸோ அதை தவிர்த்துட்டு இவங்க தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தங்களை வந்து தொடர்ந்து பதவியில் வைத்துக் கொள்வதற்காக என்ன பண்ணுவாங்க, கண்மூடித்தனமாக அடுத்து நம்ம தான் வாங்க வர போகிறோம். இப்போ அந்த டிஎஸ்எஃப் பணியிலே எனக்கு நிறைய நல்லவர்கள் இருக்காங்க, நிறைய நண்பர்கள் இருக்காங்க, ரொம்ப நல்லவர்களும் இருக்காங்க. ஸோ அவங்க சொல்றதும் அப்படிதான், கண்மூடித்தனமா நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்துருவோம். ஸோ அந்த நம்பிக்கையின் பேரில் என்ன பண்ணிருக்கலாம், ஐயா வந்து கேட்ட இடத்துல என்ன பண்ணிருக்கலாம், கையெழுத்து போட்டுருக்கலாம். அதாவது ஒரு விஷயம் சொல்றாங்க, குற்றம் செய்வது மட்டும் குற்றம் அல்ல, குற்றத்துக்கு உடந்தையா இருப்பதும் கண்டும் காணாமல் இருப்பதும் மிகப்பெரிய குற்றம் தான். ஸோ அவங்களுக்கும் தண்டனை உண்டு. ஸோ எனவே இதை வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இனி வருகின்ற காலங்களில் குருவானவர்கள், இளங்குருவானவர்கள், உங்களுக்கும் லே பீப்புள்ஸ்க்கும் என்ன ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னா, திருமண்டலத்தை ஒன்னாக்குறது, திருமண்டலத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடோட வைத்து கட்டி எழுப்புவது மட்டும்தான். நீங்கள் வந்து முதல்ல வந்து என்ன பண்ணுங்க, லே பீப்புள் கார்லேயே ஏறி போகாதீங்க. நான் வந்து பார்த்தேன், தமிழ்ச்செல்வன் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இதே சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா கிண்டியில் நைட்டு 11:30 என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நின்று என்ன பண்ணிருக்காங்க, அங்கே அப்பவும் என்ன பண்ணிருக்காங்க, தேர்தலை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஒரு வீடியோவில், ஐயா அங்கே அவரை தூக்கியாச்சு, இவரை தூக்கியாச்சு, நம்ம தான் அது வேண்டான்னு சொல்கிறேன் நான். நீங்கள் வந்து உங்களை மரியாதை கொடுக்கின்ற அளவுக்கு உங்களுடைய இடத்தை என்ன பண்ணுங்க, தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு என்னைக்குமே நல்லது. அதுதான் உங்களை என்ன பண்ணும், அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்து செல்லுமே தவிர மற்றபடி நீங்கள் ஆதாயத்தை எதிர்பார்த்து பிஷப் ஆயிடலாம், அதுபோல் பார்த்தீங்கன்னா கிளரிக்கல் செக்ரட்டரி ஆயிடலாம், இல்லைன்னா வந்து கவுன்சில் சேர்மன் ஆயிடலாம் அப்படிலாம் நீங்கள் நினைச்சீங்கன்னா ஆண்டவர் வேற மாதிரி நினைச்சு என்ன முடிவார், முடிவை வேற மாதிரி மாற்றிடுவார். அதுதான் இப்ப நடந்திருக்குது. ஸோ இது போன்ற தவறுகளை இனிமேல் பண்ணாதீர்கள். ஒருபடி நான் மேலே போய் சொல்றேன்னா, இந்த ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குருவானவர்களை தலையிடாமல் இருக்க செய்வது மிக மிக நல்லது. லே பீப்புள்ஸ் என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக அதை நீங்க பரிசீலனை பண்ணுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுல தான் என்ன பண்றாங்க, அவங்க கரைப்பட்டு போறாங்க, அது போல தவறி போறாங்க. அதுபோல இன்னொரு புதிய செய்தி, 2 நாளைக்கு முன்னால தாளாளருடைய தாமதத்தினால பள்ளி பணிகள் பாதிக்கப்பட்டுன்னு சொல்லி நம்முடைய நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தற்பொழுது ஐயா ஜோதிமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய தாளாளர் முருகையாவே நீக்கி விட்டுட்டு புதுசாக ஒரு அட்வொகேட் நோட்டரி என்ன போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து எப்படி போக போகுதுன்னு சொல்லி இன்னும் என்ன பண்ணுவோம், போக போக தான் அதுவும் தருவோம். என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீதிபதி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா மாற்றத்துக்காக நிறைய உழைக்கிறாங்க, நல்லா யோசிக்கிறாங்க. நான் வந்து சொல்லியிருந்தேன் முன்னாள் ரிட்டையர்ட் ஹெட் மாஸ்டர்ஸை போடணும்னு சொல்லி, அங்கேயும் என்ன பண்ணிருக்கு, சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. என்னென்னா பார்த்தீங்கன்னா எல்லா ஹெட் மாஸ்டர்ஸும் ஏதோ ஒரு அணியில் என்ன பண்ணியிருக்காங்க, அவர்களை அறிந்தோ அறியாமலோ என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சாயல் இருந்துட்டு தான் இருக்குது. இதில் யார் வந்து எந்த அணியில் இல்லாதவங்க, யார் வந்து டிரான்ஸ்பரண்டாக இருக்கவங்க, யார் வந்து மிடில் இருக்கவங்க அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த களம் வந்து புதிது. ஸோ அவங்களே நம்ம குறை சொல்ல முடியாது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்னது போல அவங்க ஒரு அணியாக மாறிட்டாங்க. அதாவது நீதிபதி, ஜட்ஜி, அது போல அட்வொகேட் அப்படி போறாங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, நம்ம திருமண்டலத்துக்கும் பள்ளிகளுக்கும் நன்மை நடந்தால் போதும். தற்காலிகமாக மீண்டும் சொல்கிறேன், அனைவரும் நீங்கள் கேட்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், ஐயா எங்களுக்கு தேர்தல் வைங்க, நியாயமானபடி தேர்தல் வைங்கன்னு சொல்லி நீங்க கண்டிப்பாக கேளுங்க. நான் இறுதியாக ஒன்று சொல்கிறேன், இப்பொழுது ரொம்ப நல்லா தெரிஞ்சிருச்சு. இப்போ அண்ணன் அதுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பாலம் போட்டிருக்காங்க. இரண்டு பேரும் சரியில்லை, இரண்டு பேரும் நிர்வாக ரீதியாக நிறைய தவறு பண்ணிட்டாங்க. அதை வழிகாட்டி தான் நானும் சொல்றேன், புதியவர்கள் தயவு செய்து உள்ள வாங்க. இப்போ என்ன பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, இப்போ எஸ்டிகே ராஜன் அண்ணன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை வந்து என்ன பண்ணும், ஓகே. ஆனால் வந்து அவங்க கீழே இருந்தது நிறைய குற்றச்சாட்டுகள், ஏகப்பட்ட சாத்தான்குளத்தில் ஒரு ஆள், நாசரேத்தில் ஒரு ஆள், தூத்துக்குடியில் ஒரு ஆள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ தலை இங்கே கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது, கீழே வந்து என்ன பண்ணுது நிறைய தவறுகள் நடக்குது. ஆனால் டிஎஸ்எட் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. அதாவது தலை வந்து சரியில்லை, ஆனால் வந்து கீழே இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் நல்லவங்களா இருக்காங்க. அதில் எக்ஸப்ஷனும் இருக்குது, இந்த புதிய முத்தூருக்கு தாளாளர் மாதிரி சில இதுகளும் இருக்குது, முரண்பாடுகள் இருக்குது. எனவே என்னை பொறுத்தவரையில் இந்த முதல் கட்ட தலைவர்கள் என்ன பண்ணுங்க, தயவு செய்து நாங்கள் உங்களை அன்போடு கையெடுத்து கும்பிட்டு கேட்குறோம், நீங்கள் ஒதுங்கிங்க ஐயா, ஒரு 3 வருஷம் புதியவர்களுக்கு வழிவிட்டு நில்லுங்கள், புதியவர்கள் வாங்க. இப்போ அண்ணன் பேசணும் மாதிரி பார்த்தீங்கன்னா 2 டீம்லேயும் நல்லவங்க இருக்காங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, முன்னால் வாங்க. அது வந்து ஆரம்ப கட்டத்திலே, இப்போ பாஸ்டேட் எலெக்ஷன்லேயே சபை தேர்தலிலேயே டிசி எலெக்ட் பண்ணும்போதே தயவு செய்து பழையவர்கள், குற்றச்சாட்டு உள்ளவங்க, நம்ம வந்து தவறு செய்திருக்கோம்னு நினைக்கிறவங்க நீங்களாக விலகி கொண்டு தயவு செய்து உங்கள் ஊர்லேருந்து என்ன பண்ணுங்க, ஒரு புதியவர்களே நீங்கள் என்ன பண்ணுங்க, டிசி அனுப்புங்க. அதுபோல் ஆயர்களும் என்ன பண்ணுங்க, நீங்கள் தயவு செய்து இனிமேல் 2 அணியும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு புதியவர்களுக்கு பாருங்க, சாதாரண உலக மனுஷன் பண்ணா இவ்வளவு பெரிய பரபரப்பு வராது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு குருவானவராக இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மேலான இடத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து அசிங்கப்பட்டு நிற்கிறது உண்மையிலே ஒட்டுமொத்தமாக ஒரு சிஎஸ்ஐக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம், அசிங்கம். நான் இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா மனவேதனையோட சொல்றேன், இது வந்து இனிமேல் நடக்கக்கூடாது. ஆயர்களும் ஒரு மாற்றத்துக்கு நீங்க என்ன பார்த்தீங்கன்னா தயவு செய்து வழிகாட்டுங்கள். புதிய தலைவர்கள் மட்டுமே இந்த திருமண்டலத்துக்கு புதிய ஒரு தோற்றத்தையும் புதிய ஒரு மாற்றத்தையும் புதிய ஒரு ஏற்றத்தையும் உருவாக்க முடியும் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். அந்த மாற்றத்துக்கான குரல் ஒரு லே மக்களிடமிருந்து தோன்றியிருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்கது. கர்த்தர் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் கணக்கு கேட்கும் நேரம் இது. யாரும் அவருடைய நியாய தீர்ப்புக்கு தப்ப முடியாது. அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.